வணக்கம் கும்பாரி, எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு கடிகை சீஃபுட்டில் சென்னா கூனி இறால் சம்பல் பற்றி பார்க்க போகிறோம். சென்னா கூனி அப்படின்னா சிறிய வகை இறால். இதை பச்சையாக சாப்பிட முடியாது. எதுக்குன்னா இதை தொலி உரித்தோ சுத்தம் செய்தோ சமைக்க முடியாது. அதனால் இதை காய போட்டு தான் பயன்படுத்துவாங்க. இதில் பெரிய வகை இறாலில் என்னென்ன சத்துக்கள் அடங்கியிருக்கோ அத்தனை சத்துக்களும் இந்த சென்னா கூனிலையும் இருக்குது. இந்த சென்னா கூனியை பயன்படுத்தி நாங்கள் சென்னா கூனி சம்பல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொருளை தயாரித்து விற்பனை செய்து வருகிறோம். இதன் மணமும் சுவையும் தனி ரகம், திரும்ப திரும்ப வாங்க தூண்டும். இது கேரளாவில் அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு பொருள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பி சாப்பிடக்கூடியது. இந்த சென்னாக்கூனி இறால் சம்பல் உங்களுக்கு தேவைப்பட்டால் Kadikai Seafood இணையதளத்தில் வாங்கி பயன்பெறுங்க. உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு தாராளமாக தெரியப்படுத்துங்க. நன்றி கும்பாரி.